ஹுதைஃபா அவர்களின் பேச்சை மென்மேலும் வளர்க்கச் செய்வானாக. அடுத்தபடியாக ஆறாம் பாகத்தை சேர்ந்த ஏ முக்ஷித் அவர்கள் பெற்றோரின் கண்ணியம் என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நான் எடுத்துக்கொள்ள தலைப்பு பெற்றோர்களின் கண்ணியம். இஸ்லாம் பெற்றோர்களை நல்ல விதமாக நல்ல விதமாக நடந்து கொள்வதையும் ஒழுக்கம் இன்னும் கண்ணியமாக நடந்து கொள்வதையும் கற்றுத்தருகிறது. ஏனெனில் பெற்றோர்கள் நம்மை வளர்க்கின்றன, நமது ஒவ்வொரு வேதங்களையும் நிறைவேற்றுகிறார்கள், தியாகம் செய்கிறார்கள். இந்த பெரிய உபகாரம் நம் மீது இருக்கின்றது. அல்லாஹ் தாலா தன்னுடைய வணக்க வழிபாடுகளை பிறகு தாய் தந்தைக்கு வழிபட்டு நடப்பதற்கு கட்டளையிடுகிறான். குர்ஆனில் வந்துள்ளது, நீங்கள் அவனை தவிர வேறு எவரையும் வணங்க வேண்டாம். தன் தாய் தந்தைக்கு நல்ல விதமாக நடந்து கொள்வதையும் கற்றுத்தருகிறது. மேலும் அவர்கள் அவர்களில் ஒருவரோ இல்லை இருவருமே உயர்ந்த நிலைக்கு முதுமையை அடைந்துவிட்டால் அவர்களை சீ என்று கூட கூற வேண்டாம். அவர்களை உதாசீனப்படுத்தி கண்ணியமாக மிக்க மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தாலா தெளிவாக கட்டளையிடுகிறான். தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வதால், அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதால் இம்மையிலும் மறுமையிலும் பெரிய லாபங்கள் கிடைக்கின்றன. எவர் தன் தாய் தந்தை தாய் தந்தைக்கு வழிபட்டு நடக்கிறாரோ, அவர்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறாரோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். எவர் தன் தாய் தந்தை சொல்லை கேட்காமல் தன் தாய் தந்தையை வெறுப்பின்றி வைக்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் நரகத்திலே போட்டு விடுவான். ஒரு ஹதீஸில் வந்துள்ளது, எவர் தன் தா தாயை மென்மை பார்வையில் பா பார்க்கிறாரோ அவர்களுக்கு ஹஜ்ஜின் நன்மை கிடைக்கின்றன. மேலும் நம் தாய் தந்தைக்கு நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள், சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா பாக்கியத்தை தருவானாக. வாஹி தருவானா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.